வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க.
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக.
ம் ம் தெளிவா புரிஞ்சுடுங்க. பூமியின் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக உபத்திரவ காலத்துல அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய எல்லா மனுஷர்களும் வாட்டி வதைக்கப்படுவாங்க. செத்தா கொள்ளலாம், செத்தா கொள்ளலாம், கண்மலையே என் மேல விழுன்னு உங்களுக்கு சொல்ல தோணும், ஆனா முடியாது. பூமியின் குடியிருக்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி. அப்போ அந்த சோதனை காலம், உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி நீங்க பரிசுத்தமா இருந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாச ஜீவிப்பீர்களே ஆனால் உங்களுக்கு விசேஷமான ஒரு பாக்கியம் இருக்கு. இப்ப என்ன கேள்வி கேட்கிறீங்க? ம் இயேசு யாரு? ம் ஜெபம் பண்ணி எனக்கு என்ன கிடைச்சி? ஒழுங்கா இருந்துக்கிடுங்க. பெரிய ஆட்கள் போல ரொம்ப ஞானி போல கேள்வியெல்லாம் கேட்கலாம், அடிச்சா தப்பிக்கிட மாட்டீங்க. இப்ப எல்லாம் சின்னது முளைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாலிய பிராயத்துக்கு எல்லாருக்கும் இவங்களுக்கு தான் பேச தெரியும் போல. இந்த உலகம் எங்களுக்கு பாத்திரமானது கிடையாது. அவர் சொல்லிட்டார், எனக்கு பாத்திரமானது கிடையாது, உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இந்த உலகம் இப்படிதான் இருக்கும். நான் இந்த உலகத்துக்குரிய நான் கிடையாது, நீங்களும் அப்படிதான். நீங்க உண்மையா இருக்கும்போது சோதனை உண்டு, நெருக்கம் உண்டு, கஷ்டம் உண்டு. இடுக்கமான வாசல்னு சொல்லிட்டார். உன் சிலுவையை சுமன் தான் சொன்னார். சிலுவை சிலுவையை இறக்கி வச்சுட்டு ஃப்ரீயா நடன்னு சொல்லல. இந்த உலகத்துல கஷ்டம் உண்டு, ஆனா என்ன பாக்கியம் தெரியுமா? இப்படியெல்லாம் ஒரு காலம் இருக்கு. அந்த காலத்துல நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. தெளிவா இருக்கு. பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போகிறதான மனுஷன் யாரும் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. ஒன்று தெசலோனிக்கர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க. ஒன்று தெசலோனிக்கர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினவரும் இனி வரும் கோபாக்கினின்று நம்மை நீங்கலாக்கி ரட்சிக்கிறவருமா இருக்கிற
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் மரித்தோரிலிருந்து எழும்பினவர் அப்படின்னு அர்த்தம் என்ன? இயேசு விசுவாசி எனக்கு என்ன கிடைச்சு? அட மடையா, அவர் மரித்தோரிலிருந்து உயிர் உயிர் பெற்று எழும்பினவர். அப்படியானால் இந்த உலகத்துல உன் பார்வையில நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால எனக்கு கஷ்டமும் நெருக்கமும் இருந்தாலும் கூட நான் மரித்தால் நித்திய நித்திய காலம் அவரோட கூட இருப்பேன். நான் மரிக்காமல் உயிரோட இருந்தாலும் எனக்கு ஒவ்வொரு நாளுக்கும் நான் பிழைக்கக்கூடியதான கிருபை தந்து நடத்துவார். ஒண்ணு. ரெண்டாவது, உபத்திரவ காலங்கிறதான ஒரு சோதனை காலம். இனி வரும் கோபாக்கினை, அதுக்கு நீங்களாக்கி என்னை காப்பார். வாக்கு மாறா தேவன். எதுக்கு இயேசு பின்பற்றணுமா? என்ன இருக்கு? ஏகப்பட்ட விளக்கங்கள் இருக்கு. வாசிங்க.
இனி வரும் கோபாக்கினின்று நம்மை நீங்கலாக்கி ரட்சிக்கிறவருமா இருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிவிக்கிறார்களே.
ம் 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 ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க. ஐம்பத்தி ஏழு. ம் ம்
நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவனும் அதை மனதில் வைக்கிறதில்லை.
ம்
புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை.
ம் ம் ஆ தீங்கு வருவதற்கு முன்பாகவே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுவான்.
ஏன் இயேசுவை பின்பற்றணும்? திக்கற்றவர்களாயுடைய நான் உங்களை திக்கற்றவர்களாயுடேன் என்று சொன்னார். அப்ப இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, பவுல் அப்போஸ்தலன் அழகா சொல்றார், நான் இவ்வளவு பாடுகள் சகித்தாலும் அவருடைய கிருபையினாலே என்று சொல்லுவார். அப்படின்னு அர்த்தம் என்ன? அந்த கிருபை இருக்கும். பாடா வரட்டு, கஷ்டமா வரட்டு, நெருக்கமா வரட்டு. ஒரு சில நேரங்களில் அவ்வளவு கஷ்டம் நெருக்கம் வரும்போது மனமுறி ஒரே மாதிரி இருக்கும், தாங்குவார். அது அப்படியே மாறிப்போம். அவரை நம்பி விசுவாசித்து பிழைக்கிற ஜனங்களை மனுஷர்களை இதுவரைக்கும் தேவன் கைவிட்டதில்லை, இனியும் கைவிட போறதில்லை. இங்க எப்படி தீங்கு நாளுங்கிறதான ஒரு உபத்திர நாள் இருக்கு. அதுல யாரை எடுத்துக்கொள்வார் தெரியுமா? நீதிமான்களை தேவன் எடுத்துக்கொள்வார்.